அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலிருந்து 4 முறை நிதி அமைச்சரை கொடுத்த தொகுதியும் ஒரு முறை உள்துறை அமைச்சரை கொடுத்த தொகுதியுமான சிவகங்கை தொகுதி ஒரு VVIP தொகுதி. ஆனால் 7 தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றியை தந்த சிவகங்கை மக்களுக்கு முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் கொடுத்த பரிசு வறுமை, வறுமை, வறுமை. அமைச்சராக இருந்த காலத்தில் தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வரவோ, தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு காணவோ, இன்னும் அவசியமான மக்கள் தேவைகளை தீர்த்து வைக்கவோ முயலாத ப. சிதம்பரம் இந்த தொகுதியிலிருந்து 7 முறை தேர்வு செய்யப்பட்டவர். இது எவ்வளவு பெரிய அவமானகரமான விஷயம். தமிழகத்திலேயே மிக மிக பின்தங்கிய நிலையில் இருக்கும் சிவகங்கை தொகுதியில் இன்று மீண்டும் அவர் மகன் கார்த்திக் சிதம்பரம் இன்னொரு 25 வருடம் ஏமாற்ற வந்துள்ளார் ஓட்டு கேட்டு. சிவகங்கை தொகுதியின் கீழ் வரும் திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை சட்டமன்ற தொகுதி மக்கள் எவரும் இனி இந்த சிதம்பரம் குடும்பத்திற்கு வாக்கு செலுத்துவது இல்லை என்று முடிவெடுத்து விடுங்கள். ஏனென்றால் ப. சிதம்பரம் அவர்களின் மீது நடைபெறும் 3500 கோடி ரூபாய்க்கு மேலான வர்த்தக முறைகேடான Aircell Maxis வழக்கு மட்டும் அவர் வாய்தா வாங்கவே டெல்லியில் முழு நேரம் குடியிருக்க வேண்டும். இதில் சிறை செல்ல அதிக வாய்ப்புகள் உண்டு. அவரது மகன் கார்த்திக் சிதம்பரத்தின் மீது வெளிநாடுகளிலிருந்து நிதி நிறுவனங்கள் மூலம் சட்டத்திற்கு புறம்பாக பண பரிவர்த்தனை செய்தது, முறைகேடாக நாட்டிற்குள் பணத்தினை கொண்டு வருதல், INX media என்று ஒரு டஜன் வழக்குகள் இருக்கிறது. அதன் தீர்ப்புக்கும் வழக்குக்கும் இவரும் டெல்லியில் இருப்பது வசதி. இந்த கடந்த 5 ஆண்டுகளாக இவர் வாரம் தவறாமல் நீதிமன்றம் சென்று வருகிறார். ப. சிதம்பரம் அவர்களின் மனைவி நளினி, இவர் மீது இந்தியாவிலேயே நடந்த மிகப்பெரிய Saradha Chitfund நிதி நிறுவன மோசடி சுமார் 20,000 கோடி ரூபாய் மக்கள் பணத்தை ஏமாற்றியதற்கான வழக்கில் லஞ்சமாக சுமார் 1.5 கோடி பெற்றதாக வழக்கு. அத்துடன் வெளிநாடுகளில் சொத்துக்கள் வாங்கி குவித்துள்ளார் என்ற வழக்கும் நடைபெறுகிறது. ப. சிதம்பரம் அவர்களின் மருமகள் மற்றும் கார்த்திக் சிதம்பரத்தின் மனைவி ஸ்ரீநிதி, இவர் மீது முறைகேடாக வெளிநாடுகளில் சொத்துக்கள் குவித்ததற்கான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது. ஆக இந்த மொத்த குடும்பமும் இன்றைய தேதியில் டெல்லியில் இருந்து நீதிமன்றம் தினமும் சென்று ஏதாவது ஒரு வழக்குக்கு ஆஜராவதே வேலையாக மாறிவிட்ட நிலையில் இந்த குடும்பம் எப்படி சிவகங்கை தொகுதி மக்கள் நலனுக்கு வேலை செய்யும்? சற்று சிந்தியுங்கள்.
அதாவது 7 முறை தேர்வு செய்து அனுப்பிய போது நிதியமைச்சராக, உள்துறை அமைச்சராக என்று உயர் பதவியில் இருந்தபோது எதுவும் செய்யாத ஒரு நபர் இன்று தன் மகனுக்கு வாக்கு கேட்டு வருகிறார். 35 வருடங்களாக சொன்ன அதே பல்லவியாய் அதே வறுமையை ஒழிப்பேன், கடன் தள்ளுபடி செய்வேன் என்று வசனம் பேசி இந்த முறையும் ஏமாறப் போகிறீர் என்றால் உங்களை விட வெகுளி வேறு ஒருவர் இந்த நாட்டிலேயே கிடையாது. என்னை கேட்டால் சிவகங்கைக்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கே ப. சிதம்பரம் தேவையில்லை. நன்றி.